லிவி ஃபர்ஸ்ட் நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைய எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்குது. விஜய் கிட்ட வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறதை பற்றி அம்மா பேசும்போது ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி இதை நான் பெருசாகவே நானும் நினச்சேன் தான், நீங்களும் நினச்சிருப்பீங்க. ஏன்னா சே நமக்கு குழப்பிட்டு இருக்கிற இந்த தருணத்தில், நம்மளை குழப்ப வச்சுட்டு இருக்க இந்த தருணத்தில் இதுதான் கரெக்டு. அவங்க வந்து இப்படி வீடு ஷிஃப்ட் பண்ணலாம், திடீர்னு குமரன் கங்காவுக்கும் வீடு வேணும்ல, தனியாக அவங்களுக்கு ஸ்பேஸ் வேணும்ல அப்படின்ட்டு அம்மா நினைக்கிறாங்க. தவறு கிடையாது ஒரு அம்மாவா. ஆனால் விஜய் இதை விட மாட்டார் அப்படிங்கிறத கெஸ் பண்ணாலும் இவங்க ஸ்ட்ராங்காக ஏதோ பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் விஜய் விட மாட்டேங்கிறார். இப்போ வந்து சாரதம்மா வீட்டில் போய் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி இவ்வளோ தூரம் சொல்லுதில்ல, தம்பி விட்டுட்டு எப்படி போகிறது, தம்பி சங்கடப்படும்ல, அது பெரிய மனசுக்கு நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்ட்டு இதுதான் அம்மாவோட டைலாக்காக இருக்கும். பாரி சார் கேஷ் பண்ணிட்டோமா? சரி, இந்த இடத்துல வந்து ரொம்பவே அழகாக ஒரு நகர்வுகள். உண்மையாகவே வீடு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறது முக்கியம் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற நம்ம எவ்வளோ அன்பாக இருக்கோன்ட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச உண்மையாக ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், வீடு ரொம்ப பெருசாக இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு ரூம் அப்படிங்கிற வீட்டில் சந்தோஷம் இருக்காது. இந்த எல்லாரும் ஹாலில் படுத்துட்டு இருக்கும்போது எது கொஞ்சம் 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 கொஞ்சம்னு பேசிகிட்டு இருப்போம்ல, அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் மெமரிங்க. லைஃப்பில் எங்கேயாச்சும் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு தனியாக போய் தூங்குறேங்கிறதுக்கு மட்டும் போகாதீங்க. ஏதோ ஒரு சில நாட்கள் தான் ஒருத்தர் ஒரு சிலர் கூட நம்ம இருக்கிறோம், ரைட்டா? அதை விட்டே கொடுக்கக்கூடாது. நான் பிரணவ் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு கெஸ்ட் இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட நான் சொன்னது என்னென்னா, நானும் அம்மா வீட்டில் இருக்கேன், நீங்களும் இருக்கீங்க, திரும்பி இந்த தருணம் வருமா அப்படிங்கிறது தான் நான் யோசித்தேன் அப்படின்னு நான் சொல்வேன். அது மாதிரி தான் ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் கணவன் மனைவிக்கான ஸ்பேஸ் வேணும். அதுக்காக ஒரு சூப்பராக ஒரு வீடுல ஒரு ரிலேட்டடாக ஒரு வேலை பண்ணுறாரு தாத்தா. இப்போது இந்த வேலை பண்ணுறாங்களா இந்த ஒரு விஷயத்தை வச்சு, அதாவது குமரனுடைய அந்த காம்படிஷனில் வின் பண்ணுற விஷயத்தை வச்சு நான் ஒன்று சொல்லியிருந்தேன். என்னென்னா, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அது வரைக்கும் வி விகாக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இப் இந்த வீடை மட்டும் சரி பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுத்துட்டாங்கன்னா எப்பயுமே விகாவுக்கு பிரச்சனை வராதுங்க. ஏன்னா இது அடுத்த ஒரு நகர்வு, ஓகேவா? இதுக்கான எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே குமரன் கங்காவுக்கு அங்கே ஒரு ரூம் இருக்குது தனியாக, ஆனால் ஒன்றும் காட்ட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரெண்டு ரூம் இருக்கும் கரெக்டாக, இவங்க கிச்சனோட ஒரு ஹால் மாதிரி ஒரு ரூமு, அப்புறம் அந்த பக்கம் இருக்கும். இது வந்து நீங்கள் சின்ன மருமகள் சீரியல் பார்க்கும்போது கூட புரியும். ஆனால் அவங்களுக்கும் ஒரு ரூம் இருக்க மாதிரி தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அதில் ஸ்பேஸ் சம்திங் ஏதோ ஒன்று, ஓகே. அந்த மாதிரி அந்த ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது அப்படின்ட்டு. ஸோ தாத்தா வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அவங்க ரெண்டு கொஞ்சம் கவனி அப்படின்றாங்க. விஜய் நினச்சா இடிச்சே கட்டி கொடுத்துட்றேன், இல்லை பது புதுசாக ஒன்று பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற ஒரு இதுதான். இது நானும் நினைப்பேங்க, நம்ம கூட இருக்கிறவங்க இருக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் விஜயும் நினச்சிருக்காரு. உடனே எல்லாத்தோடையும் உங்களை கனெக்ட் பண்ணீங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேன், அம்மா வர்றதுக்கு இதாக இருக்குன்னா இந்த ஊர்லேயே ஒரு வீட்டை வாங்கிடலாமான்லாம் நான் நினச்சிருக்கேன் சத்தியமாக. ஸோ அந்த தான் அம்மாவை நம்ம மிஸ் பண்ணுறோம்ல, கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல அப்படின்ட்டு அதை தான் இந்த இடத்துல நினைக்கிறேன். நான் இல்லை, எல்லா பெண்களும் நினச்சிருப்பீங்க, அம்மாவை போய் பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு வாங்கி கொடுத்துடலாமா அவங்களுக்கு அப்படிங்கிற எல்லா பெண்களுக்கும், அது சிங்கிள் மதராக இருக்க எல்லா பெண்களுக்கும் அது தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் விஷயம். ஸோ இன்றைக்கி விஜயோட இந்த மூவ் நிச்சயமாக பாராட்டக்கூடியது. இன்னொன்று சொல்கிறேன், ஒவ்வொரு பெண்களுமே கணவர்கிட்ட எதிர்பார்க்குற மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ் இதுதான். அதாவது அவங்களுடைய ஃபேமிலியை வந்து ஈக்குவலாக நினச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பொண்ணுக்கும் பிரச்சனை இல்லை. மாமியாருக்கு டெய்லியும் காலே அமுத்தி விடுவாங்க.
உண்மையாலுமே நம்ம பேரண்ட்ஸை மதிக்கல, நம்ம பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒன்றுன்னா அது ஒரு விஸ்வரூபம் எடுத்துருது மனசு. பட் மற்றபடிலாம் பெண்கள் எல்லாருமே நல்லவங்க தான் இல்லையா? ஸோ விஜய் மாதிரி ஒரு கணவர் வாழ்க்கையில் இருந்தால் அந்த பக்கம் மாமனார் வீட்டை க- விழுந்து விழுந்து கவனிப்பாங்கங்க. இது ஒரு பின் குறிப்பு ஆண்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஸ்வீட். சும்மா ஃபன்காக நிறைய விஷயங்கள் சொன்னாலும் யதார்த்த உண்மைகள் அப்படிங்கிறது அஹ் விஜய் வந்து சாரதாமாவை அவங்களுடைய அம்மாவாகவே நினச்சி அந்த உரிமை எடுக்கிற விஷயம் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். அஹ் எந்த அளவுக்கு காவேரியோட சீன்ஸ் பிடிக்குதோ விஜய் கிட்ட, அதுக்கு ஈக்குவலாக எனக்கு பிடிக்கிற ஒரு விஷயம், எல்லா பெண்களுக்கும் பிடிக்கிற விஷயமாவும் இருக்கும். என்னென்னா காவேரியோட பேரண்ட்ஸ் அந்த ஃபேமிலியை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது. கோதாவரி அப்படின்ட்டு அவர் சேம் சைட் கோல் போட்டது இன்றைக்கான இதில் ஃபன். விஜய் நிறைய ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அவருடைய இதில். சுவாமியுமே அப்படி தான் லைவ்ல நிறைய ஃபன் சேட்டை பண்ணுறாரு. அந்த சேட்டையை நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருங்கிற அவர் சும்மா நிறைய விளையாட்டுக்கு பேசுகிறாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் அந்த சேட்டையவே எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேருக்கு. எனிவேஸ், உங்களுடைய கருத்து கஸ்டடியோன்.